பொறிவிடு உலகம் மீதில் போரிட அதிகாரமானால் எழுந்து குணமேதும் ஈஸ்வரன் கிருபையால.
நலமணி கமலமேவினா நலமணி கமலமேவி நாரதேவி உன்னை கலமணி கமலமானி உன் ஞானனி கப்பலம்மா.
ம்.
வெற்றி கோடி காதலைக்கோ வீரமாக கொள்கிறாரா.
குன்னோடையா தேடி பெற்ற.
இந்த nadakam மேல
சமையல்காரர் சின்னையா.
சொல்றா.
சமையல்காரர் சின்னையா அவர்கள் கருப்பணனுக்காக சட்டை ஒண்ணா அப்புறம் 200 ரூபா நன்கொடையாக கொடுத்திருக்கின்றார். எங்கள் நாடகக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சின்னையா அவர்கள் 200 பொற்காசுகளை வாரி வழங்கியுள்ளார். அவர் மென்மேலும் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொல்லி எங்கள் நாடக கலைஞர்களின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஹலோ, கருப்பனை சார்பாக, என் மருமகன் சார்பாக 200 ரூபா காசு, ஒரு சட்டை, புழுக்கை சட்டை கொடுத்துருக்கீங்க. நன்றி, வணக்கம். நீ நல்லா வாழ்க.
உன்னுடைய தேடி வந்த.
முன்பதாக
முன்பதாக
தம்பி சங்கர் முன்பதாக
அந்த உள்ள மைத்துனாக.
வெற்றிகாணி காலடிக்கும் வீரபாகன்.
தம்பி சங்கர் முன்பதாக.
இதோ பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, இப்பொழுது அந்த ஆதி பெரியாக்காவை அழைத்து சக்தி வைக்கப் போகின்றோம். அந்த மந்தையில் குடிகொண்டிருக்கின்ற தெய்வம் நாங்கள் அழைக்கின்ற சத்தத்துக்கு அருளிட்டு ஓடி வர வேண்டும். அம்மா தாயே, அந்த வீர மரம் பிறக்காதற்கு முன்னர் 3 தினத்துக்கு முன் பிறந்த வீர மகாமுனி அந்த ஆதி பெரியக்கா மின்னுக்கிருந்து ஓடி வர வேண்டும். இந்த மந்தையில் குடிகொண்டிருக்கின்ற தெய்வம் அழைக்கின்ற சத்தத்துக்கு அருளிட்டு ஓடி வர அம்மா தாயே. அம்மா முத்தமிழ பத்தினியே பத்தினியே.
சாமி பக்கத்துல போனா படுத்து பிடிக்காத கிட்ட வாங்கம்மா.
வாங்க.
தூக்கு தூக்குமா.
கீழே வாங்க, தூக்குமா.
ஆமா, பக்கத்துல புடிங்கம்மா.
பக்கத்துல வாங்கம்மா.
கிட்ட போடு.
அப்படியே அப்படியே வளப்பத்துக்கு பூசி விடு.
போடு, நிக்கல.
அப்படியே நெல்.
அப்படியே நில்லுமா.
அப்படியே நில்லு சாமி, கொஞ்ச நேரம் நில்லு.
சலதார வெளி நீரும் சாகரம் தன்னை தந்தால் தன் குலம் என்று சொல்வதால் துறையிட வெற்பதுண்டோ. புலவர்கள் சபையில் கூடி புன்கவி பாடினாலும் நலம் என்று சொல்வதால் நல்லூர் பெரியோர் தம்மை அத்தம்மை போல் 4 வேதம் 6 சாஸ்திரம் 18 பிராணம் 28 யாகம் 32 தான தருமங்கள் 64 கலை ஞானங்கள் 96 தத்துவம் 108 மனவிக்கான என்று சொல்லப்பட்ட சகல சாஸ்திரங்களை ஐயமில்லாமல் கற்றுணர்ந்த சிறியோர் பெரியோர் மற்றும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்கள் மற்றும் பள்ளி செல்லும் மாணவ மாணவர்கள், காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் இதோ ஆலத்தா கவுண்ட மகன் கோலத்தா கவுண்டன், கோலத்தா கவுண்ட மகன் குன்னுடைய கவுண்டன், குன்னுடைய கவுண்டை நீண்டெடுத்த பொன்னாண்டவர் வணக்கம் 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 வணக்கம். நாங்கள் எப்படி பிறந்தோம் எப்படி வளர்ந்தோம் என்றால், என தாயார் தாமர பெரியநாச்சியும் என தகப்பனார் குன்னுடையாரும் வெகு காலமாக புத்திரபாக்கியம் இல்லாமல் இருந்தார்களாம். அப்படி இருக்கும் தருவாயிலே அந்த ஊர் மக்கள் அனைவரும் இவர்கள் குழந்தை பாக்கியமே இல்லை, இவர்களிடத்தில் நினைத்தால் போற காரியம் ஜெயமாகாது என்று தெரிவித்தார்களாம். அங்கே அப்பொழுது எனது தாயார் தாமர பெரியனை தாக்கியும் எனது தகப்பனார் குன்னுடையாரும் இருவரும் சென்று அந்த ஈசனிடம் சென்று வரம் கேட்டார்களாம். வரம் கேட்கும் பொழுது, தாயே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை காரணத்தினால் அந்த ஊர் மக்கள் அனைவரும் எங்களை ஏசிக் கொண்டு வருகிறார்கள், தாயே எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் என்று கேட்டதாம் என தாயார் தாமர பெரியநாச்சி. அதன் பிறகு அப்படி என்றால் நீங்கள் போய் வாருங்கள் என்று தெரிவித்ததாம் அந்த ஈசன். அப்பொழுது இதோ பொறுமை பொறுத்த பொன்னாண்டவர் பிறந்து விட்டேன். அதன் பிறகு ஆணுக்கு ஆண் கிளை இன்னொன்று வேண்டும் என்று கேட்டதாம் என தாயார் தாமர பெரியநாச்சியும் என தகப்பனார் குன்னுடையார் இருவரும். அதன் பிறகு சாமி உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்திருக்கின்றேன், நீங்கள் சென்று வென்று வாருங்கள் என்று தெரிவித்ததாம் எனது அந்த ஈசன். அதன் பிறகு எனது துள்ளா துடிக்கும் துடிக்காரர் சங்கர் பிறந்து விட்டார்.
சங்கர் பிறந்து விட்டாராம். அதன் பிறகு எங்களுக்கு தாயே, எங்களுக்கு ஒரு ஆணுக்கு ஆண் குழந்தை கொடுத்து விட்டாய், எங்களுக்கு அடிக்கிளை பெண் குழந்தை வேண்டும் என்று கேட்டதாம் என தாயார் தாமர பெரியநாச்சியும் என தகப்பனார் குன்னுடையார் இருவரும் கேட்கும் பொழுது அந்த ஈசன் வரம் கொடுத்தாரா? எப்படி என்றால், தாயே போய் வாருங்கள், உங்களுக்கு உத்தமாபத்தினி ஒரு சொல்லு வாசகி அரைக்காணி நல்லதங்காள் வரம் கொடுத்திருக்கின்றேன், சென்று வெற்றியோடு வீடு திரும்பி வாருங்கள் என்று தெரிவித்தார் தாயார் தாமர பெரியநாச்சி. அதன் பிறகு எங்களுக்கு ஆணுக்கு ஆண் குழந்தை, அடிக்குழந்தைக்கு ஒரு பெண் குழந்தை கொடுத்து விட்டாய், பெண்ணுக்கு ஒரு துணை வேண்டும் என்று கேட்டதாம் என தாயார் தாமர பெரியநாச்சியும் என தகப்பனார் குன்னுடையார் இருவரும் சென்று வரம் கேட்டார்களாம். அந்த ஈசனிடம் சென்று கேட்கும் பொழுது, இதோ உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்திருக்கின்றேன், சென்று வாருங்கள் என்று தெரிவித்ததாம் அந்த ஈசன் தெரிவித்தாராம். பிறகு எனது அத்தா பிள்ளை அத்தா அம்மன் பெருமாள் சியப்பெருமாள் சிவக்கேற்ற மைத்துனார் ஒருவர் பிறந்து விட்டாராம். அதற்கு பிறகு எனது பட்டூர் கோட்டைக்கு காவல் புரிய வேண்டும் என்று வரம் கேட்டதாக என தாயார் தாமர பெரியநாச்சியும் எனது தகப்பனார் குன்னுடையாரும் இருவரும் கேட்கும் பொழுது அந்த ஈசன் தெரிவித்ததாம், தாயே உங்களுக்கு பூமியில் விளை முளையடித்தால் விண்ணப்பம் நேரும் என்று பாறை மீதில் முளையடிக்கும் 12ஆம் புலம் படைத்த காரா பரிசு பெற்ற கற்கொடி வீரபாகு சம்புகன் என்று வரம் கொடுத்திருக்கின்றேன், நீங்கள் சென்று வென்று வாருங்கள் என்று தெரிவித்ததாம். அதன் பிறகு எங்களுக்கு பட்டி நாய் வேண்டும் என்று கேட்டதாம் என தாயார் காவல் புரிவதற்கு அந்த ஈசனிடம் சென்று அதன் பிறகு எனது பச்சைவால் நாய்க்குட்டி ஒன்று வரம் கொடுத்திருக்கின்றேன், சென்று வாருங்கள் என்று தெரிவித்ததாம் அந்த ஈசன். அதன் பிறகு அந்த பொன்னி வளநாட்டில் நாங்கள் அரசு புரிந்து வந்தோம். வரும் தருவாயிலே நேற்று ஸ்தனம் செக்கனும் திருக்கோணம் அரிக்கொண்டு மாறுவேந்தன் மாணிக்க தட்டத்தி மகன் செம்பகுளம் ஆசாரி என்னவன் எங்களுடைய அரண்மனை பக்கத்தில் வரும் பொழுது கதிரவன் அஸ்தமிகிவிட்டது. அஸ்தமாகிவிட்ட காரணத்தினால் அவன் கொண்டு வந்த மரக்கலை என்னிடம் கொடுத்திருக்கிறார். அந்த மரக்கலை அவரிடம் நான் எடுத்து தர வேண்டும், தருகிறேன். ஏ செம்பகுளம்.